புதியதோர் வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம்.
தவக்காலத்தை அர்த்தமுள்ள வகையில் அனுசரிக்க திருச்சி சுப்பிரமணியபுரம் தூய அருளானந்தர் ஆலயம் நடத்தும் மூன்று நாள் நற்செய்தி பெருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்ச் பதினைந்து, பதினாறு, பதினேழு வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை. நற்செய்தி வழங்க இருப்பவர்கள் சென்னை உயர் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருள் தந்தை அருள்மணி அடிகளார் மற்றும் கோவையைச் சேர்ந்த திரு லியோ ஜெரால்டு திலக் ஆகியோர். மார்ச் பதினைந்து வெள்ளிக்கிழமை மற்றும் மார்ச் பதினாறு சனிக்கிழமை ஆகிய இரண்டு நாள்களிலும் மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. மார்ச் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை காலை நற்செய்தி கூட்டமும், மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை மாலை நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். திருச்சி சுப்பிரமணியபுரம் தூய அருளானந்தர் ஆலயத்தில் நடைபெறும் இந்த மூன்று நாள் தவக்கால நற்செய்தி பெருவிழாவில் தவறாமல் பங்கு பெறுங்கள். தவக்காலத்தை அர்த்தமுள்ள வகையில் அனுசரித்து ஆன்மீக ஆனந்தத்தில் திளைத்திடுங்கள்.
புதியதோர் வாழ்வை தொடங்கிடும் உணர்வை மனதினில் விதைப்பது தவக்காலம்.